வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதி உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். சிறுநீரக நோயாளிகளில் யூரிக் அமிலம் பற்றி ஏன் யூரிக் அமிலம் அதிகரிக்கிறது மற்றும் அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கின்றா ஸோ வீடியோவை தொடங்குவோம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் நம் சிறுநீரகத்தின் வேலை என்ன என்பதை. நம் சிறுநீரகம் என்ன செய்கிறது என்றால் அனைத்து கழிவுப் பொருட்கள், மிச்சமுள்ள நீர் மற்றும் கூடுதல் புரதத்தை, அதாவது கழிவு புரதத்தை சிறுநீரகங்கள் எங்கள் சிறுநீரின் மூலம் வடிகட்டி வெளியேற்றுகின்றன. ஆனால் எப்போது நம் சிறுநீரகம் ஏதாவது காரணத்தால் சீராக செயல்பட முடியவில்லை என்றால் அப்போதே இந்த கழிவுப் பொருள் நம் உடலில் சேரத் தொடங்குகிறது. அதுபோலவே நம் உடலில் ஒரு யூரிக் ஆசிட் உள்ளது. யூரிக் ஆசிடின் அளவு அதிகரிக்க தொடங்கினால் அது எங்கு சேர்க்கப்படும்? அது உங்கள் மூட்டுகளில் சேர்க்கப்படும். அப்படின்னு யூரிக் அமிலம் வந்து ஒரு கழிவு பொருளாகும். இது நம்முடைய உடலில் புரதத்தின் செரிமானத்தால் உருவாகிறது. யூரிக் அமிலம் சிறிய சேஜிங்கும் கற்களின் வடிவத்தில் இருக்கும். இது நம்முடைய மூட்டுகளில் தேங்குவது மூலமாக நமக்கு நகர்வதில் பிரச்சனை ஏற்படுகிறது மற்றும் அதனுடன் நமக்கு வலியும் ஏற்படுகிறது. உங்கள் சிறுநீரகங்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் நம் இரத்தத்தில் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகரிக்கும் போது சிறுநீரகங்கள் அதை வடிகட்ட முடியாது. உங்களுக்கு எல்லோருக்கும் யூரிக் அமிலம் என்பது ஒரு கழிவு பொருள் புரதம் என்று தெரியும். மற்றும் புரதம் என்ன? இது ஒரு பாலிமர் ஆகிறது. இப்போது இது எங்க பாலிமர், அதாவது எங்க புரதம், இது பல மோனோமருடன், அதாவது மோனோபாலிபெப்டைடு, இவை ஒன்றோட ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும். நாம் ஹெவி புரோட்டீன் பற்றி பேசும்போது அதுல லார்ஜ் பாலிபெப்டைடுன்ற பிணைப்புகள் என்றால் அவற்றில் உள்ள துணை அலகுகள் இணைக்கப்பட்டுள்ளன. நாம் சிறிய புரோட்டீன் பற்றி பேசினால் அதில் சிறிய பாலிபெப்டைடு பிணைப்புகள் இணைக்கப்பட்டுள்ளன. இப்போது யூரிக் அமிலம் அதிகமாகிறது என்றால் அதன் முதன்மை காரணம் என்னவென்றால் உங்கள் சிறுநீரகம் வடிகட்ட முடியவில்லை மற்றும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதிக அளவில் புரதங்களை உட்கொண்டு வருகிறீர்கள். இப்போது அதிக புரதம் எந்த எந்த உணவுகளில் கிடைக்கிறது? உதாரணமாக அனைத்து மிருக புரதங்களும் எங்களுடைய கோழி, ஆடு, மீன், முட்டை போன்றவற்றில் புரதத்தின் அளவு மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன் என்றால் வேர்க்கடலையிலே பெப்சின் என்னும் என்சைம் காணப்படும். இது நேராக உங்கள் இரத்தத்தில் யூரிக் அமிலத்தின் அளவை அதிகரிக்கும். உங்களுடைய இரத்தத்தில் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகரித்திருந்தால் நீங்கள் அதிக புரதத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு பின்னால் உள்ள ஒரே காரணம் உங்கள் சிறுநீரகம் ஏன் அதிகரிக்கிறது? புரதத்தின் அளவை குறைக்க வேண்டுமா? உங்களுக்கு கார்ப் அதிகம் இருக்கும் உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே சமயம் இரும்பு மற்றும் கொழுப்பு அதிகம் இருக்கும் உணவுகளையும் சேர கொள்ள வேண்டும். நீங்கள் புரதம் அதிகமாக எடுத்தால் உங்கள் இரத்தத்தில் யூரிக் ஆசிட் அளவு அதிகரிக்கும். இதனால் அது ஜாயிண்ட்ஸில் தேங்கும். இதனால் உங்களுக்கு இயக்கத்தில் பிரச்சனை ஏற்படும் மற்றும் வலி உணர்வீர்கள்.
அப்படி நீங்க வந்து எந்த ஒரு புரதமும் இல்லாத உணவை உட்கொள்வது முக்கியம். இப்படியே நீங்க பச்சை இலை காய்கறிகளை சாப்பிடலாம். மேலும் புரதத்தின் அளவு மிகவும் குறைவா இருக்கிற அனைத்தையும் சேர்க்கவும். உதாரணமா பச்சை பட்டாணி சாப்பிடலாம். இதுல புரதம் மிகவும் குறைவா இருக்கும் மற்றும் எளிதாக செரிக்கப்படும். இப்ப தான் நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம், ஏன் யூரிக் ஆசிட் இப்ப பொதுவானதாக மாறிடுச்சு அப்படிங்கிறத பற்றி பேசுறோம். இது மரபணுக்களால் ஏற்படுகிறது. உங்க குடும்பத்துல யாராவருக்காவது யூரிக் ஆசிட் இருந்தா அது உங்களுக்கு பரிமாறப்படும் என்கிறதில் சந்தேகம் இல்லை. மற்றும் அதே நேரத்தில் நீங்கள் யூரிக் ஆசிட் அளவை குறைக்கவில்லை எனில் அது உங்கள் சிறுநீரகத்தையும் கல்லீரலையும் மற்றும் இதயத்தையும் நேரடியாக பாதிக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே யூரிக் அமிலம் பிரச்சனை இருந்தால் முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டு சிறுநீரக நோயாளியாக இருந்தால் யூரிக் அமிலம் சற்றும் அதிகரிக்காமல் இருங்கள். அதுவரை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். பிறகு நன்றி.